நான் உங்கள் ஜீவன் REAL ESTATE Promoters உங்கள் ராஜாசிங் அண்ணாச்சி பேசுகிறேன். இப்போ எங்கேருந்து பேசுகிறேன்னு கேட்டிங்கன்னா, நம்ம கொங்கு கார்டன் பரமத்தியில் சூப்பரான இடத்துல அருமையாக அமைச்சு கொடுத்துருக்குறோம் கொங்கு கார்டன். கொங்கு கார்டன் என்ன சிறப்புன்னு கேட்டிங்கன்னா, செம்மண் பூமி, அது மட்டும் இல்லாமல் சூப்பராக தார் சாலை வசதி, டிச்சி வசதி, சுற்றிலும் அற்புதமாக காம்பவுண்ட் சோர் வசதி, எல்லாத்துக்கும் மேலாக சுத்தமான காற்று ஓட்டம் நிறைந்த இடத்துல நம்ம கொங்கு கார்டன் அமைச்சு கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பரமத்தி அப்படின்னு எடுத்துட்டாலே எல்லாருக்கும் தெரியும், நாமக்கல் மாவட்டத்திலே ரொம்ப பிரபலமான ஒரு பெரிய ஒரு தாலுகா பரமத்தி தாலுகா. இந்த பரமத்தி தாலுகாவில் நம்ம சைட்டு பக்கத்தில் ஸ்கூல் இருக்குது, காலேஜ் இருக்குது, மருத்துவமனை இருக்குது, டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது, ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் இருக்குது. எல்லா வசதியும் கொண்ட சூப்பரான இடத்துல அருமையாக அமைச்சு கொடுத்துருக்குறோம் கொங்கு கார்டன். மிகவும் மிகப்பெரிய அளவில் மக்கள் வந்து வாழக்கூடிய ஒரு அருமையான தாலுகா பரமத்தி. இந்த பரமத்தியில் மக்கள் நிறைந்த இடத்துல மக்கள் வாழ்கிறதுக்கு ஏற்ற எல்லா சூழ்நிலையும் கொண்ட ஒரு அருமையான இடத்துல அமைச்சு கொடுத்துருக்கிறது தான் நம்ம கொங்கு கார்டன். நம்ம கொங்கு கார்டன் நீங்கள் பார்க்க வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் நம்ம ஆஃபீஸுக்கு வந்தால் போதுங்க. நம்ம ஆஃபீஸுக்கு வந்தாலே நம்ம காரில் போய் நம்ம கொங்கு கார்டன் சுற்றி பார்த்துட்டு நீங்கள் பிடிச்ச மனையை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் புக்கிங் அமௌண்ட் எவ்வளோ சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னா, சைட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா நீங்கள் ஒரு 10,000 மட்டும் கொடுத்தா போதாங்க. புக்கிங் அமௌண்ட் 10,000 கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் எந்த மனையை கேட்குறீங்களோ அந்த மனையை நாங்கள் கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம நாமக்கல் மாவட்டத்தில் இன்றைக்கி வந்து REAL ESTATE நல்லாவே தெரியும். இன்றைக்கி வந்து நல்லா பிரபலமாக எல்லாமே நல்லா சிறப்பாக போயிட்டு இருக்குதுங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மண்ணில் போடுற பணமோ பொண்ணில் போடுற பணமோ பல மடங்காக பெருகிட்டு தான் இருக்கும். உங்கள் பணம் பல மடங்காக பெருகணும்னா நீங்கள் ஜீவநதிக்கு கண்டிப்பாக வரணும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லை நண்பர்களே, நம்ம கொங்கு கார்டன் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அளவில் அமைச்சு கொடுத்துக்கிறோம். சுமார் ஒரு 80 பிளாட் இருக்குங்க நம்ம சைட்டில். 80 பிளாட் கொண்ட மிகப்பெரிய அளவில் ஒரு சிட்டியாக மாறப்போகிற இடத்துல தான் அமைச்சு கொடுத்துருக்குறோம். பரமத்தி அப்படின்னாலே அங்கே வந்து தண்ணி வசதி சிறப்பாக இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். விவசாயம் அருமையாக இருக்குதுங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில்னு சொன்ன மாதிரி எல்லா வளமும் நிறைந்த இடத்துல தான் அருமையான இடத்துல அற்புதமாக நாங்கள் அமைச்சு கொடுத்துருக்குறோம். அதனால் நீங்கள் வந்து ஒரு டைம் வாங்க, குடும்பத்தோடு வாங்க, வந்து நம்ம இடத்த பாருங்கள். அதாவது வந்துங்க இன்னைக்கு வந்து எல்லாருமே வந்து ரேஷன் கார்டு வாங்கிடுறாங்க, ஆதார் கார்டு வாங்கிடுறாங்க. ஆனால் வந்து ஒரு பிளாட் வாங்க மறந்துடுறாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, சுவர் இருந்தால் மட்டும்தான் சித்திரம் வரைய முடியும். குருவிக்கு கூட ஒரு கூடு இருக்குங்க. இன்னைக்கு நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, வாடகை வீட்டிலேயே வாழ்ந்துட்டு அவங்க வாழ்க்கையை அப்படியே அவங்க கடந்து போயிட்டே இருக்காங்க. இன்னைக்கு வந்து ஒரு சொத்து ஒரு பிளாட் நம்ம வாங்கி வச்சோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம எங்கே பிளாட் வாங்கி போட்டாலும் இன்னைக்கு வந்து பேங்க்ல ஈஸி லோன் தராங்க. ராஜாசிங் அண்ணாச்சி நான் எங்கே பிளாட் போட்டாலும் சரிங்க, டிடிசிபி அப்போர்ட் இருக்கும், ரெரா போட்டிருக்கோம், பஞ்சாயத்து அப்போர்ட் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பணம் கொடுத்தீங்கன்னா பணம் கொடுத்த உடனே சொத்தை உங்கள் பேருக்கு கரைமணி கொடுத்துட்றோம். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு வந்து நிறைய இன்னைக்கு வந்து விலைவாசி ஏறிக்கிட்டே இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நீங்கள் ஒரு சொத்தை வாங்கி போட்டிங்கன்னா நாளைக்கு வந்து உங்கள் பிள்ளைங்க இருப்பாங்க, உங்கள் பசங்க இருப்பாங்க, அவங்களாம் படிக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க. எல்லா தாயும் எல்லா தகப்பனுமே அந்த தாய் தகப்பன் ஒரு கூலி தொழிலாளி இருந்தாலும் கூட, ஒரு விவசாயி இருந்தாலும் கூட, தான் பெற்றெடுத்த தன்னுடைய பிள்ளை ஒரு டாக்டராக வரணும், ஒரு இன்ஜினியராக வரணும், ஒரு கலெக்டராக வரணும்னு ஆசைப்படுறாங்க. ரொம்ப நல்ல விஷயம், அதை நான் வரவேற்கிறேன், welcome பண்ணுறேன். ஆனால் எல்லாவற்றுக்கும் எல்லாருமே வாடிக்கையாளர்களே பணம் தேவை. ஆமாம், பணம் இருந்தால் தான் நம்ம வந்து படிக்க முடியும். உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் நல்ல கல்வியை கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் ஒரு பிளாட் வாங்கி போடுங்க. ஆமாம், Jeevanadi real estate promoter Raja Singh அண்ணாச்சி நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு 50 இடத்துல பிளாட் போட்டுருக்கிறேன். நீங்கள் எங்கிட்ட பிளாட் வாங்கினீங்கன்னா அந்த பிளாட்டை வந்து நாங்கள் உங்கள் பேருக்கு பணம் கொடுத்தோன்னே கரைமணி கொடுத்துட்றோம். நீங்கள் எப்போ விற்கணும்னு ஆசைப்படுறீங்களோ நீங்கள் எங்கள் ஆஃபீஸுக்கு வந்தால் போதுங்க. அன்னைக்கு மார்க்கெட் ரேட்டுக்கு நல்ல ரேட்டுக்கு நாங்கள் விற்று தர்றோம். நாளைக்கு வந்து உங்கள் பிள்ளைங்களை நீங்கள் படிக்க வைக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா, இல்லை உங்கள் பிள்ளைங்களுக்கு ஒரு திருமண காரியம் வருது, திருமணத்தை சிறப்பாக சூப்பராக நடத்தணும்னு ஆசைப்படுறீங்கன்னா, சொந்தக்காரங்கிட்ட உறவு முறைகிட்ட யார்கிட்டையும் கடன் வாங்க வேண்டாம். நம்ம வந்து கடன் வாங்காமல் ஒரு திருமணத்தை நம்ம சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி கிராண்டாக நடத்துறதுக்கு பணம் தேவை. அந்த பணம் தேவைன்னா இப்பவுமே அதை வந்து ஒரு ஒரு நிலத்துல நீங்கள் வந்து அதை முதலீடு பண்ணும்போது அந்த பணம் பல மடங்காக பெருகும். நண்பர்களே, மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான் என்று பெரியவங்க சொல்லுவாங்க. நம்ம பணத்தை விதைச்சாதான் பணத்தை அறுக்க முடியும். நீங்கள் சில லட்சத்தை நீங்கள் உங்கள் பணத்தை முதலீடு பண்ணும்போது சில மாசத்துல சில வருஷத்துல அது பல பல லட்சமாய் மாறும். உங்கள் பிள்ளை, நீங்கள் பெற்றெடுத்த பிள்ளை நல்லா படிப்பாங்க. அவங்க வந்து படிப்புல ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. ஒரு டாக்டராக மாறணும்னு ஆசைப்படுவாங்க, ஒரு கலெக்டராக மாறணும்னு ஆசைப்படுவாங்க. டாக்டராக மாறணும், கலெக்டராக மாறணும்னு அவங்க ஆசையாக ஆர்வமாக படிப்பாங்க. ஆனால் அதுக்கு பணம் தேவை. நீங்கள் அதனால் உங்களோட இருக்கிற காசுக்கு தகுந்தபடி நீங்கள் ஒரு பிளாட்டை நீங்கள் வாங்கி வச்சீங்கன்னா ஃபியூச்சரில் பின்னாடி உங்கள் பிள்ளைங்களை எதிர்காலத்தில் உங்கள் பையன் வளர வளர, உங்கள் பிள்ளைகள் வளர வளர நீங்கள் Jeevanadi real estate promoters Raja Singh அண்ணாச்சிட்டே வாங்குற அந்த பிளாட்டோட மதிப்பும் விலை கூடிக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு நீங்கள் வந்து இப்படி வந்து தான் புத்தியாக நடந்துக்கிறாங்க. இப்படி புத்தியாக நடந்தவங்க வாழ்க்கையில் ஜெயிச்சிடுறாங்க. அவங்க பிள்ளைங்க நாளைக்கு படிப்புக்கோ இல்லை திருமணத்துக்கோ பணத்துக்காக அவங்க வந்து கஷ்டப்பட தேவையில்லை, திண்டாட தேவையில்லை. அதனால் நண்பர்களே, மண்ணில் போடுற பணமோ பொண்ணுல போடுற பணமோ பல மடங்காக பெருகிட்டு தான் இருக்கும். நீங்கள் நம்ம கொங்கு கார்டனுக்கு வந்து நம்ம சைட்டை வந்து பாருங்கள். நீங்கள் நம்ம கார்லேயே வந்து நம்ம கொங்கு கார்டன் நீங்கள் சுற்றி பாருங்கள். 80 பிளாட்டு பிரம்மாண்டமாக அமைச்சு கொடுத்துக்கிறோம். சுற்றிலும் காம்பவுண்ட் சுவர், இபி வசதி, தண்ணி வசதி, மிகப்பெரிய தண்ணீர் தொட்டி, அது மட்டும் இல்லாமல் அருமையான மரங்கள், ஒவ்வொரு பிளாட்டுக்கும் தனித்தனியாக தண்ணி கனெக்ஷன் கொடுத்துருக்குறோம். சிறப்பான சூப்பரான மரங்கள் அருமையாக இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தாலே உங்களுடைய உள்ளத்தை கொல்லக்கூடிய அருமையான ஒரு சைட்டு தான் கொங்கு கார்டன். கொங்கு கார்டனுக்கு வாங்க என்று உங்களை வாழ்த்தி வரவேற்கிறது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து நிச்சயமாக வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பிளாட்டோ ரெண்டு பிளாட்டோ வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இப்பிரபஞ்சம் இறைவன் கடவுள் உங்களுக்கு உருவாக்கி தருவார் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஜீவநதி இது ஒரு வற்றாத நதி. இந்த ஜீவநதியில யாரெல்லாம் பணம் போட்டிருக்காங்களோ அவங்களுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்து கொண்டே இருக்குது. நண்பர்களே, உங்கள் வாழ்க்கையில உங்கள் வாழ்க்கை தரம் உயரணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் Jeevanadi real estate promoters Rajasingh அண்ணாச்சிட்ட வாங்க. ராஜாசிங் அண்ணாச்சினா அன்றைக்கி தமிழ்நாடு முழுவதும் பிளாட் போட்டிருக்கேன். நிறைய பக்கம் சூப்பராக அருமையாக பிளாட் அமைச்சு கொடுத்துருக்குறேன். நீங்கள் எங்கே வேணாலும் நீங்கள் பிளாட் வாங்கிக்கலாம். நீங்கள் நம்ம Jeevanadi real estate promoters Rajasingh அண்ணாச்சி என்ன சந்திச்சா போதும், பணம் கொடுத்த உடனேயே சொத்தை உங்கள் பேருக்கு உடனடியே கரையம் பண்ணி கொடுத்துட்றேன். அதனால் வந்து ஒரு நல்ல வாய்ப்புகள், இந்த வாய்ப்புகள் வரும்போது நீங்கள் பயன்படுத்தணும். நீங்கள் தேடிக்கிட்டே இருந்தீங்கன்னா விலை வந்து ஏறிக்கிட்டே தான் இருக்கும். அதனால் உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்தபடி சதுரடி 250 ரூபாயில இருந்துங்க சதுரடி 2500 ரூபா வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 50 ப்ராஜெக்ட் வெற்றிகரமாக நாங்கள் செயல்படுத்திட்டு இருக்கிறோம். அதனால் வந்து நீங்கள் ஒரு விஷயம் வந்தால் போதும், ஒரு டைம் வந்து பாருங்கள். நீங்கள் வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்ச மனையை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். 10,000 ரூபா தான் நாங்கள் பணம் கேட்குறோம். டோக்கன் நம்பர் வெறும் 10,000 ரூபா. நீங்கள் 10,000 கொடுத்து நீங்கள் புக் பண்ணிட்டு போயிட்டீங்கன்னா மீதி வந்து நாங்கள் டைம் தரோங்க, டைம் தரோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சைட்டில் டிடிசிபி ரேரா அப்ரூவ்ட் இருக்கிறதுனால பேங்க் லோன் ஈஸியாக எளிமையாக வாங்கி தரேன். கிட்டத்தட்ட ஒரு 10 பேங்கில் நான் டைப் வச்சிருக்கிறேங்க. 10 பேங்கில் டைப் வச்சிருக்கிறேன். டைப் வச்சிருக்க காரணத்தினால இன்னைக்கு வந்து ஒரு 5 லட்ச ரூபாய்க்கு ஒரு சொத்து நீங்கள் வாங்கின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் வந்து 1 லட்ச ரூபா பணம் கொடுத்தா போதாங்க. 1 லட்ச ரூபா முன் பணத்தில் 5 லட்ச ரூபா சொத்து, 6 லட்ச ரூபா சொத்தை நாங்கள் கரையம் பண்ணி தரோம். மீதி பணத்தை யார் தரோன்னு கேட்டிங்கன்னா நாங்கள் பேங்க்கில் உங்களுக்கு லோனை வாங்கி கொடுத்துட்றோம். நம்மளது வந்து எல்லா சைட்டுமே டிடிசிபி ரேரா அப்ரூவ் இருக்கிறதுனால எல்லா பேங்க்லையும் ஈஸியாக எளிமையாக நாங்களே லோன் வாங்கி கொடுத்துட்றோம். அதனால் வந்து நாங்கள் வந்து மக்களோடு மக்களாக இணைந்து நாங்கள் பயணம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். மக்கள் எங்களுக்கு பெரிய ஆதரவு தந்துட்டு இருக்கீங்க. பல பணக்காரர்களை உருவாக்கிய நிறுவனம் தான் ஜீவநதி என்பதை உங்கள் மத்தியில் மகிழ்ச்சியோடு பதிவு செய்து கொள்கிறேன். இந்த கொங்கு கார்டனில் பார்த்தீங்கன்னா 80 பிளாட் இருக்குன்னு சொன்னாங்க. கிட்டத்தட்ட ஒரு 40 பிளாட் நம்மளுக்கு இப்பவுமே வந்து புக்கிங் ஆயிடுச்சுங்க. என்ன இருக்குது, ஒரு 40 பிளாட்டு தான். இந்த 40 பிளாட்டை வாங்கக்கூடிய வாடிக்கையாளர்கள் நீங்களும் கூட இருக்கலாம். அதனால் வந்து வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்க, உங்கள் வாழ்க்கையின் தரத்தை உயர்த்திக் கொள்ளுங்கள் என்று உங்களை மகிழ்ச்சியோடு கொங்கு கார்டனை நீங்கள் ஒரு விஷயம் விசிட் பண்ணி பாருங்கள் என்று உங்களை வாழ்த்தி வரவேற்கும் உங்கள் ராஜாசிங் அண்ணாச்சி. நன்றி, வணக்கம்.